வணக்கம். இப்போது தமிழ் யூனிட்டியில் உங்கள் கணக்கை எவ்வாறு பதிவு செய்வது என்பதை பார்க்கலாம். முதலில் உங்கள் மொழியை தேர்வு செய்யுங்கள். தமிழ் யூனிட்டியின் கீழே உள்ள டிராப் டவுன் மெனு இல் இருந்து தமிழ் மொழியை தேர்வு செய்யலாம். இதனால் உங்களுக்கு எளிதாக புரியும். மேலும் நீங்கள் ஆண்ட்ராய்டு அல்லது ஐஓஎஸ் செயலியை பதிவிறக்கம் செய்து மேலும் வசதியாக பயன்படுத்தலாம். அடுத்து உங்கள் கணக்கில் உள்நுழைய சைன் இன் அல்லது புதிய கணக்கை உருவாக்க சைன் அப் வேண்டும். உள்நுழைய சைன் இன் வேண்டுமா? முகப்பு பக்கத்தில் Sign in to your account என்பதை காணலாம். அதில் இமெயில் அல்லது யூசர்நேம் மற்றும் பாஸ்வேர்ட் உள்ளிட்டு சைன் அப் பட்டனை அழுத்துங்கள். உங்களுக்கு கணக்கு இல்லை என்றால் சைன் அப் என்பதை கிளிக் செய்யவும். புதிய கணக்கை உருவாக்குவது எப்படி? புதிய கணக்கை உருவாக்க first name, last name, user name, email, password ஆகிய விவரங்களை உள்ளிடுங்கள். பிறகு சைன் அப் பட்டனை அழுத்துங்கள். அடுத்து கூடுதல் தகவல்களை சேர்க்க வேண்டும். உங்கள் பாலினத்தை மேல், ஃபீமேல், அதர் மற்றும் பிறந்த தேதியை மாதம், தேதி, ஆண்டு தேர்வு செய்யுங்கள். பிறகு I'm not a robot checkbox I click செய்யவும். அத்துடன் நியூஸ்லெட்டர் செக்பாக்ஸ் தேர்வு செய்யலாம். இது விருப்பத்திற்கேற்ப தேர்வு செய்யலாம். முதன்மையாக டேர்ம்ஸ் பிரைவேசி பாலிசி செக்பாக்ஸ் ஐ கிளிக் செய்ய வேண்டும். பிறகு மீண்டும் சைன் அப் பட்டனை அழுத்துங்கள். இப்போது உங்கள் கணக்கை செயல்படுத்த ஆக்டிவேட் செய்ய வேண்டும். தமிழ் யூனிட்டியில் இருந்து உங்கள் மின்னஞ்சலுக்கு இமெயில் ஒரு ஆக்டிவேஷன் லிங்க் அனுப்பப்படும். உங்கள் இன்பாக்ஸ் ஐ திறந்து அந்த லிங்க் ஐ கிளிக் செய்து உங்கள் கணக்கை செயல்படுத்தவும். மின்னஞ்சல் வரவில்லை என்றால் ஸ்பாம் ஃபோல்டர் ஐ சரிபார்க்கவும். தவறான மின்னஞ்சல் உள்ளிட்டிருந்தால் சேஞ்ச் இமெயில் என்பதன் மூலம் மாற்றலாம். அல்லது ரீசெண்ட் வெரிஃபிகேஷன் இமெயில் அழுத்தி மீண்டும் அனுப்பலாம். இப்போது உங்கள் TamilUnity கணக்கு வெற்றிகரமாக உருவாக்கப்பட்டுள்ளது. உங்கள் பயணத்தை தொடங்குங்கள். உங்களுக்கு உதவி தேவைப்பட்டால் இன்ஸ்டாகிராம் அல்லது தொடர்பு படிவம் வழியாக எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி. தமிழ் யூனிட்டியுடன் இணைந்ததற்கு வாழ்த்துகள்.